வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் காணப்போகும் ஆன்மீக தலத்துடன் கூடிய ஆன்மீக தகவல் மாங்காடு ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவில். இக்கோவிலானது சென்னையின் புறநகர் பகுதியான மாங்காட்டில் அமைந்துள்ளது. மாங்காடு என்ற சொல்லுக்கு மா காடுகள் என்று பொருள்படுகிறது. ஆகவே பழங்காலத்தில் மாமரங்கள் இப்பகுதியில் நிறைந்திருந்திருக்க வேண்டும். ஆகவே இது மாங்காடு என்று பெயர் பெற்றிருக்க வேண்டும். இத்தலமானது தபஸ் காமாட்சி அல்லது தீயில் தவம் செய்யும் காமாட்சி அம்மன் கோவிலாக அறியப்படுகிறது. அக்னியில் தவம் இருந்து சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று parvadhi தேவியார் தவமிருந்த தலமாக இக்கோவில் அமைகிறது. இத்தலத்திற்கு பின்னால் உள்ள புராண கதை என்னவென்று அறிவோம். கைலாயத்தில் சிவபெருமானும் parvadhi தேவியும் தனிமையில் இருக்கும்போது parvadhi தேவியார் விளையாட்டுத்தனமாக சிவபெருமானின் பின்புறம் இருந்து அவரது கண்களை மூடியுள்ளார். இதனால் பிரபஞ்சமே இருளில் மூழ்கியுள்ளது. இதனால் கோபமடைந்த சிவபெருமான் அக்னியில் தவம் இருந்து தன்னை மீண்டும் அடைவாயாக என்று parvadhi தேவிக்கு தண்டனை வழங்குகிறார். இதனால் கைலாயத்திலிருந்து இறங்கி வந்த parvadhi தேவியானவர் அக்னியில் இடது காலை ஊன்றி வலது காலை மடக்கி தவம் செய்துள்ளார். தன்னை திருமணம் செய்து கொள்ள வரும்படி சிவபெருமானை வேண்டி கையில் ஜபமாலை ஏந்திருக்கிறாள். இவ்வாறு அக்னியில் பல காலம் தவம் இருந்து சிவபெருமானை திருமணம் செய்திருக்கிறார். ஆனால் திருமணமானது காஞ்சிபுரத்தில் நடைபெற்றிருக்கிறது. ஏன் காஞ்சிபுரத்தில் நடைபெற்றது என்பதை அடுத்த காணொலியில் காண்போம். காமாட்சி அம்மன் கோயிலின் சிறப்புகள் பற்றி இப்போது பார்க்கலாம். கோயிலில் நடைபெறும் 6 வார கால பூஜை மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. வேண்டியது அனைத்தையும் காமாட்சி தருவார் என்று பக்தர்களால் நம்பப்படுகிறது. காமாட்சி அம்மனுக்கு தொடர்ந்து 6 வாரங்கள் 2 எலுமிச்சம்பழம் வாங்கி வந்து வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் நேர்த்திக்கடனாக அம்பாளுக்கு புடவை சாத்தி வழிபடுகின்றனர். இந்த கோவிலின் விசேஷ நாட்கள் செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிறு. இந்த கிழமைகளில் பக்தர்கள் நாள் முழுவதும் தொடர்ந்து வந்த வண்ணம் இருப்பர். செவ்வாய்க்கிழமைகளில் ஆண் பக்தர்கள் வேலை அல்லது பதவி உயர்வுக்காக வந்து வழிபடுகின்றனர். திருமணம் செய்ய விரும்பும் பெண்கள் செவ்வாய், வெள்ளி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் செல்ல வேண்டும். குழந்தை பேறு விரும்பும் பெண்கள் வெள்ளிக்கிழமையில் செல்ல வேண்டும். அங்குள்ள மரத்தில் தொட்டில் அல்லது கல்லில் துணியை கட்டி கட்ட வேண்டும். அம்பாள் கிழக்கு நோக்கி தனி சன்னதியில் காட்சி தருகின்றாள். சப்த கன்னிகள், விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் முருகன் என பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். ஆடிப்பூரத்தன்று அம்பாளுக்கு வளையல் சாத்தி வழிபாடு செய்வது இங்கு மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு வாரத்தின் வெள்ளிக்கிழமைகளிலும் ஒவ்வொரு மாத பௌர்ணமியிலும் இங்கு அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுகிறது. அம்பாள் ஆலயத்தில் எல்லா நாளும் நல்ல நாள் என்றாலும் ஆடி மாதம் பிறந்துவிட்டால் இங்குள்ள மக்களுக்கு திருவிழா கோலம்தான். வரிசையில் நின்று அம்பாளை சாரசாரையாக வந்து வழிபடுகின்றனர். மாங்காடு அம்மன் கோவிலானது சோழர் காலத்தில் கட்டப்பட்டது. தற்போதுள்ள கோபுரம் சமீப காலத்தில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. நுழைவாயிலுக்கு அருகே விநாயகர் சிலை உள்ளது. கோவிலின் நடுவில் அர்த்தமேரு மகா சக்கரம் உள்ளது.
parvadhi தேவியார் தவத்தை முடித்துவிட்டு சென்றாலும் இங்குள்ள நெருப்பு மட்டும் அணையவில்லை. ஆதிசங்கரர் இங்கு வந்து அர்த்தமேரு சக்கரத்தை நிறுவினார். இதன் மூலம் மாங்காடு குளிர்ச்சி அடைந்தது. இங்குள்ள நவகன்னிகை சன்னதி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அம்பாள் தவம் இருந்தபோது இந்த நவகன்னிகைகள் தான் காவல் புரிந்தனர். இவர்களை வழிபட்டால் உடல் உபாதைகள் நீங்கி சுகபோகம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கோவிலின் வட திசையில் திருக்குளம் உள்ளது. பிரச்சனைகள் தீர 18, 27, 108 என்ற எண்ணிக்கையில் எலுமிச்சம்பழ மாலை சாற்றி வழிபடலாம். புரட்டாசி பௌர்ணமியன்று நடக்கும் நிறைமணி தரிசனத்தில் கலந்து கொண்டால் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. திங்கள், புதன், வியாழன், சனிக்கிழமைகளில் பகல் 11 மணிக்கு அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. நவராத்திரி 9 நாட்களும் அம்மன் வெவ்வேறு விதமாக காட்சி தருவார். பௌர்ணமி தோறும் 9 கலசங்களில் 9 சக்திகளை ஆவாசனம் செய்து நடத்தப்படும் நவகலச ஹோமமும் புஷ்பாஞ்சலியும் மிகவும் பிரசித்தம். தை மாதம் முதல் ஆடி மாதம் வரை 108 கலச அபிஷேகம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நடைபெறுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஆடிப்பூரத்தன்று 1008 கலசாபிஷேகம் நடைபெறுகிறது. இத்தலத்தில் ஆதியில் அம்மன் புற்றில் இருந்ததாக கருதப்படுகிறது. இன்றைய பதிவில் மாங்காடு ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவில் பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொண்டோம். அடுத்த பதிவில் parvadhi தேவி தவம் செய்த மாங்காட்டில் சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடைபெறாமல் காஞ்சிபுரத்தில் ஏன் நடைபெற்றது என்பதை அடுத்த பதிவில் காண்போம். காணொலியை கண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி.